ஆசிரியர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போதும் நீங்கள் படிக்கக்கூடிய டாப்பிக்கை ப்ராப்பராக ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் நீங்கள் அந்த டாப்பிக்கில் அந்த பாடத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். எல்லாமே நான் வந்து எக்ஸாமில் பார்த்துக்கிறோம் அப்படின்னா எக்ஸாமை பார்ப்பீங்க, ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியாது, மார்க்குமே வந்து எடுக்க முடியாது. Syllabus, previous year question and school book, school புக்கில் இருந்து ப்ராப்பராக நீங்கள் ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து அடுத்து சிலபஸை பேஸ் பண்ணி டிஆர்பியில் 2000 வேகன்சி இருக்குது அப்படின்னா அந்த 2000 வேகன்சிக்கு தகுந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு யாரெல்லாம் ப்ராப்பராக படிக்காங்களோ அது வந்து ஆயிரக்கணக்கில் மட்டும்தான் ப்ராப்பராக வந்து படிப்பாங்க. நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB எல்லா படத்துக்குமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் கண்டிப்பாக நடக்கக்கூடிய எல்லா டெஸ்ட்டையுமே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி OMR சீட்டு நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க எல்லாத்தையுமே வந்து ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆசிரியர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போதும் நீங்கள் படிக்கக்கூடிய டாப்பிக்கை ப்ராப்பராக ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் நீங்கள் அந்த டாப்பிக்கில் அந்த பாடத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். நான் சும்மா புக்கை மட்டும்தான் எடுத்து படிக்கேன், ஆனால் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணலை, எல்லாமே நான் வந்து எக்ஸாமில் பார்த்துக்கிறேன் அப்படின்னா எக்ஸாமை பார்ப்பீங்க, ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியாது, மார்க்குமே வந்து எடுக்க முடியாது. அஸ் ஒரு போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணணும், அதுவும் PGTRB எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் கொஸ்டின் எப்படி இருக்குது, நம்ம எப்படி படிச்சிருக்கோம், OMR சீட்டை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜி நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் தெரியுமே தவிர டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணாமல் நான் சும்மா படிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு எந்த ஸ்ட்ராட்டஜியுமே வந்து தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணலாம், நிறைய பேர் படிக்கலாம், ஆனால் யாரெல்லாம் வந்து டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ PGTRB எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா சிலபஸை பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பாருங்கள், ஸ்கூல் புக்கை படிங்க. ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், 5 வருஷம் 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு எல்லாமே தெரியும். இது எல்லாம் தாண்டி நீங்கள் கிளாஸில் டீச்சிங் பண்ணுற மெத்தடு வேறு, போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மெத்தடு வேறு. இது வந்து ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தவங்களுக்கு வந்து நல்லாவே தெரிய வாய்ப்பு இருக்கும். So syllabus, previous year question and school book, school புக்கில் இருந்து ப்ராப்பராக நீங்கள் ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து அடுத்து சிலபஸை பேஸ் பண்ணி UG, PG, reference இதில் இருந்து எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியான ஐடியா வந்து தெரியும். அதே மாதிரி என் ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த அகாடமி என்ன பண்ணுறாங்க, இந்த அகாடமி என்ன பண்ணுறாங்க, அவங்க அதை படிக்காங்களா இதை படிக்காங்களா அப்படிங்கிற மாதிரி மற்றவங்கள நீங்கள் வேவு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வேலையை வந்து நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதே மாதிரி கூட ஃப்ரெண்ட் இருப்பாங்க, சக ஃப்ரெண்டு, கூட ஒர்க் பண்ணுறவங்க சம்டைம்ஸ் கால் பண்ணிவிட்டு இந்த டாப்பிக்கை வந்து படிச்சிட்டியா, இந்த டாப்பிக்ல இருந்து எப்படி வினாக்கள் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம். பட் இருந்தாலுமே ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அந்த டைமில் நம்ம படிக்கிற வேலையை விட்டுட்டு அவங்க சொல்கிற டாப்பிக்கை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா வீணடிக்கப்படும். அதே மாதிரி ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் படிக்கவே இல்லை, சும்மா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்கள பார்த்து அவங்களே சும்மா இருக்காங்க, நம்ம ஏன் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம டவுனாக இருப்போம். ஆனால் நம்ம தூங்கிட்டு இருக்கிற நேரம் அவங்க வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதனால அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை வந்து படத்தில் கூட பார்த்துருப்பான். ஒருத்தன் டே ஃபுல்லாக படிப்பான், ஒருத்தன் விளாண்டுக்கிட்டே இருப்பான். பட் அவனே விளையாடுதான், பட் இவன் வந்து படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னா இவனோட மார்க் வந்து கம்மியாக இருக்கும். பட் விளையாடுவான், அவனோட மார்க் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா இவன் தூங்கிட்டு இருக்கிற நேரம் அவன் படிச்சுட்டு இருப்பான், அதனால அவன் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், கூட ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து நம்மளை வந்து பயம் காட்டுவாங்க. இந்த கொஸ்டின் வந்து இப்படி கேட்காங்க, குரூப் 4ல் வந்து இப்படி கொஸ்டின் கேட்டாங்க, ஸோ அடுத்த வருஷம் இதை விட டஃப்பாக தான் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பயம் காட்டுவாங்க. ஸோ அதையெல்லாம் நம்ம மைண்டில் போட்டு குழப்பாமல் நம்ம கிளியராக சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கணும். படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக நம்ம நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க. பட் அந்த லட்சம் பேருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. டிஆர்பியில் 2000 வேக்கன்சி இருக்குது அப்படின்னா அந்த 2000 வேக்கன்சிக்கு தகுந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு யாரெல்லாம் ப்ராப்பராக படிக்காங்களோ அது வந்து ஆயிரக்கணக்கில் மட்டும்தான் ப்ராப்பராக வந்து படிப்பாங்க. படித்ததை யாரெல்லாம் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் 150க்கு ஒரு நல்ல மார்க் எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆர்டருமே வந்து வாங்க முடியும். அதே மாதிரி இந்த கேட்டகரியில் நான் வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டார்கெட் பண்ணாமல் ஜென்ரல் கேட்டகரியில் நான் வந்து போகணும், 150க்கு ஒரு 125, 130 எடுத்து ஸ்டேட்டில் டாப் 10க்குள்ளே நான் வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களுடைய மதிப்பெண்களை வந்து நல்லா டார்கெட் பண்ணும்போது மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் லெட்டருமே வந்து வாங்க முடியும். ஓகே, ஏன்னா நிறைய பேர் வந்து நான் வந்து இந்த கேட்டகரியில் வரேன், இவ்வளோ மார்க் எடுத்தால் மட்டுமா, இவ்வளோ மார்க் எடுத்தால் போதுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்கொயரி பண்ணுறீங்க. ஆக்சுவலாக வந்து இந்த பார்டர் ரேஞ்சில் வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. நம்மளுடைய மார்க் எல்லாமே 150க்கு 149, 140, 130 இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, ஸோ நீங்கள் சிலபஸை பேஸ் பண்ணி படிங்க. டெய்லியுமே வந்து கன்சிஸ்டன்சியாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதை நீங்கள் பேஸ் பண்ணி படிக்கும்போது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் அந்த பேப்பர் வந்து எலிஜிபிள் ஆகும். அந்த பேப்பர் எலிஜிபிள் ஆனால் மட்டும்தான் நம்ம கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய மெயின்ஸ் பேப்பர் சைக்காலஜி, அதாவது மெயின்ஸ் பேப்பர் வந்து நமக்கு வேல்யூஷன் போகும். மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு வந்து படிக்கல, ரொம்ப அசால்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வில் வந்து நீங்கள் வந்து தகுதியாக இருக்க மாட்டீங்க. ஸோ மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷனே போகாது. ஸோ தமிழ் தகுதி தேர்வுமே நம்ம வந்து படிக்கணும். மெயின்ஸுமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். மெயின்ஸை பொறுத்த மட்டும் 110 வினாக்கள் நமக்கு மேஜர் சம்மந்தப்பட்டது. அதுவுமே சிலபஸை பேஸ் பண்ணி நல்லா ஆழமாக இன்டெப்த்தாக ஆழமாக படிக்கிற மாதிரி இருக்கும். சைக்காலஜியை பொறுத்த மட்டும் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா மேஜரில் 110க்கு 110 யாருமே ஸ்கோர் பண்ண போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது மேஜர் வந்து first preference, second preference psychology, third பார்த்தீங்கன்னா நமக்கு கரண்ட் அஃபேர் ஜிகே. அப்போ இது எல்லாத்தையுமே நம்ம டெய்லி யாரெல்லாம் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB எல்லா படத்துக்குமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் கண்டிப்பாக நடக்கக்கூடிய எல்லா டெஸ்ட்டையுமே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி OMR சீட்டு நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க எல்லாத்தையுமே வந்து ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் நேற்று எவ்வளோ மார்க் எடுத்தீங்க, இன்னைக்கு எவ்வளோ மார்க் எடுக்கீங்க, அதை பொறுத்து மட்டும்தான் உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமே தவிர நான் படிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்கேன், நான் டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கல அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இதை பற்றின கருத்தை கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது PGTRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் தகவல் பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.